C T down. ஏன் சொல்லணும் பாரு.
ஓகே ஓகே.
ஏன் சொல்லணும்? தம்பி ஏன் சொல்லுவானா?
ஏ சொல்லுவான். ஏ
ஆ.
பி, அதுக்கு ஒரு
உங்க தம்பிக்கு இல்ல கத்தி போட்டு. A
okay okay.
B A
ஆ, வேற என்ன சொல்லி தருவீங்க madam?
G.
G. One two three சொல்லுங்களேன்.
One one
ஆ, one
two three four five six seven
two three four five six seven
nine
eight எங்கே போச்சு?
eight
Eight
six nine nine ten three
nine ten ah nine ten three. Okay
five six seven.
ஓ, எழுதிட்டீங்களா?
Yes.
அது இந்த பாப்பாவுக்கு தெரியலையா? இந்த தர இந்த சித்தார்த்த பாப்பாவுக்கு தெரியலையா? ஒன்று ரெண்டு நீங்கள் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்களேன். மறுபடியும் ஒரு தடவை இந்த சித்தார்த்த பையனுக்கு மறுபடியும் சொல்லிக் கொடுங்க.
One,
ஆ, ஓகேங்கம்மா. ம்
two, three, four, five, six, seven, eight, ten, three, four, five.
Madam கொஞ்சம் மெதுவாக சொல்லுங்கள் மேடம். மெதுவாக மெதுவாக ஒன்று ரெண்டு சொல்லுங்கள். ஏதாவது பாட்டு சொல்லித்தாங்க. நிலா நிலா பாட்டு சொல்லித்தாங்க.
நிலாமலை ஏறி வா பன்னி போ பத்த பத்த ப பத்த பத்த நிலாவே வன்னி வன்னி பூவு பத்த பத்த பறந்து வா பம்பரை வட்டி சுத்தி வா.
ஆ, சித்தார்த்த பையன் தூங்குறான்.
தூங்கிட்டலாம்.
ஆமாம், தூங்குறாமா.
எப்ப கழிச்சு எழுதுவா?
சரி விட்டுரு. சரி, கழிச்சு பாடம் எடுக்கிறீங்களா? எப்படி சாப்பிடுவீங்க?
தூங்கிட்டு. ஏ தம்பி, தம்பி தூங்கி போலவா? சாப்பிடுவா, தூங்குவா.
இரு இரு. பேர் என்ன உங்கள் பேர் என்ன?
மிஸ் மிஸ்
அதான் உங்கள் பேர் என்ன? ஸ்கூலில் என்னெல்லாம் சொல்லுவீங்க?
உட்கார்ந்து இருக்காங்க, பேச உட்கார்ந்து அம்மையா படிக்காங்க.
படிக்காங்களா? வேற என்ன சொல்லுவாங்க மிஸ்ஸு?
M A G I K
புரியல.
I J K
O, English letter சொல்லுவாங்களா?
J
சரி,
பனோ பைஸ்டி ஒம்பைக்கோ உருட்டு உருட்டு
ஓகே. வேற என்ன சொல்லுவாங்க மிஸ்? வேற என்ன சொல்லுவாங்க மிஸ்?
உருட்டு எழுதினாங்க. வேற புக்கத்தை எழுதினாங்க.
இல்லை மிஸ், வேற என்ன சொல்லுவாங்கம்மா?
லெகிஸ்டினி நைன்டின் வெளிசம்.
நீங்கள் சத்தம் போட்டால் என்ன சொல்லுவாங்க மே மிஸ்?
மிஸ் தேவகிஸ்டினா பாஜி.